நேர்களுக்கு இனிய வணக்கம் மீனம் ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறனா மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை முப்பத்தி ரெண்டு ஆண்டுக்கு பிறகு போகுதுங்க ஆமாங்க மீனம் ராசிக்காரங்களோட வாழ்க்கை அற்புதமாக போகுது இதை பற்றி தாங்க இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம் வீடியோ பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் மீனம் ராசி மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் பார்த்து பழக மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க இவங்களுடைய சிறந்த குணம் என்னன்னு சொல்லப்போனா மீனம் ராசிக்காரங்க மீன் மாதிரி குணம் கொண்டவங்க அதுன்னுங்க மீன் மாதிரி குணம்னா எப்படிங்க அப்படின்னு நீங்கள் கேக்குறது எனக்கு தெரியுதுங்க மீனம் ராசிக்காரங்களே மீன் தண்ணியில் இருக்கும்போது இருந்து கீழே விட்டுவிட்டால் மீன் எப்படி துளி துரிக்கோ துளி திரும்பும் தண்ணிக்கு நீந்தி போமில்ல அந்த மாதிரி தான் நீங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீந்தி நீந்தி மீனை போல் நீந்திக்கிட்டே இருப்பீங்க நீந்தி நீந்தி உயிரை கையில் பிடிச்சி உயிர் போகிற நிலையாக இருந்தாலும் முயற்சி பண்ணி எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டே இருப்பீங்க முயற்சியும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் தான் உங்களை இந்த நாள் வரைக்கும் இப்படி நிம்மதியா வாழ வச்சிருக்கு இல்லைன்னா உங்க வாழ்க்கை என்னைக்கும் முடிஞ்சிருக்க வேண்டிய வாழ்க்கை முப்பத்தி ஆண்டுக்கு அப்புறம் நீங்களுக்கு அரிய சிம்மாசனம் கிடைக்க போகுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிம்மாசனத்தையாவது உங்களுக்காக பயன்படுத்திக்கிங்க ஏன்னா இது நாள் வரைக்கும் உங்களுக்குன்னு நீங்கள் எந்த ஒரு சொத்து சொகுத்தையும் சேர்த்து வைக்கலீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சிருப்பீங்களா வழியா உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறத பற்றி நீங்க யோசிச்சிருந்தீங்கன்னா இந்த நிமிஷம் நீங்கள் கவலைப்படுறதுக்கு ஒரு ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காதுங்க பிரச்சனை இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துருப்பீங்க ஆனா கிடைச்சிச்சு உங்களுக்கு வாய்ப்புகள் எல்லாம் கிடைச்சிச்சு ஆனா அந்த வாய்ப்புக்களை எல்லாம் நீங்க அடுத்தவங்களுக்காக கொடுத்துருவீங்க அவங்க நல்லா இருக்கட்டும் இவங்க நல்லா இருக்கட்டும் இவங்க முன்னேறட்டும் அவங்க முன்னேறட்டோ என்னங்க நம்ம வாழ்கிற வாழ்க்கை ஒரு டைம் தான் அது நம்மளுக்காக கொஞ்சமாவது வாழணும்ல நீங்க வாழ்ற வாழ்க்கையிலேயே பாதிக்கு பாதி சொந்த பந்தத்துக்காக தெரிஞ்சவங்களுக்காக தெரியாதவங்களுக்காகவே உங்களுடைய வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டீங்க இனி இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயாவது உங்களுக்காக வாழப்பழகுங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த அரிய சிம்மாசனத்தை நீங்க மற்றவங்களுக்கு தரோம்னு நினைச்சாலும் அது அவங்க கிட்ட நினைச்சிருக்காதுங்க ஏன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிம்மாசனம் முப்பத்தொரு வருஷமா நீங்க பட்ட கடை கஷ்டத்துக்கு கிடைக்கக்கூடிய சிம்மாசனம் அரிய சிம்மாசனம் கிடைக்க போகுதுங்க அந்த சிம்மாசனத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற வழிய பாருங்க திருகிரக கிரக யோகத்தினால உங்க வாழ்க்கையில பல விதமான மாற்றங்களை சந்திக்க போறீங்க என்னம்மா நீங்க முப்பத்தி ரெண்டு ஆண்டுக்கு அப்புறம் சிம்மாசனம் கிடைக்குதுங்கிறீங்க யோக வருதுங்கிறீங்க நடக்கிறத சொல்லுங்கம்மா நடக்கிறதாங்க சொல்லிட்டு இருக்கேன் சொல்றது என்னோட கடமை அது நடக்கும் நடந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும் குரு பகவானுக்கு சொந்தமா இருக்கிற மீனராசிலிங்க மூணு கிரகங்கள் ஒன்னா செய்யறதா திரி கிரக யோகம்னு சொல்றாங்க இந்த திரி கிரக யோகத்தினால உங்க வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுது நீங்களே எதிர்பாராத நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க மீனம் ராசிக்காரங்களே மீனம் ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில அப்படி என்னதான் மாற்றம் வரும் அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோம் மீனம் ராசிக்காரங்களுடைய குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா சண்டை சச்சரவு கடன் பிரச்சனை குழந்தைகள் உங்களை புரிஞ்சிக்காத தன்மை இந்த மாதிரி பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சிட்டு இருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையில கஷ்டங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது உங்களை பிரிஞ்சுக்காத உங்கள் காதல் மனைவி நீங்க எதிர்பார்த்ததை விட உங்கள் மீது அதிகமான அன்பை காட்ட போறாங்க பரவாயில்லைய வாழ்க்கை இப்படி மாறிடுச்சு அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்க வாழ்க்கை மாற போகுதுங்க மீனம் ராசிக்காரங்களே வாழ்க்கைனா நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் அதை கடந்து போறதானுங்க வாழ்க்கை நல்லது நடந்தா சிரிச்சுக்கிட்டு அதே இடத்துல நிக்க முடியாது கெட்டது நடந்தா அழுதுக்கிட்டு அதே இடத்துல நிக்க முடியாது முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் நிச்சயமா நான் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும் முயற்சியும் பயிற்சியும் இல்லாத மனிதன் இந்த உலகத்துல வாழவே முடியாதுங்க ஆமாங்க நம்ம என்னத்துக்கு சாப்பிடணும்னு நினைச்சாலோ அது அதை போய் எடுத்து பாப்பா அந்த தட்டுல போட்டு சாப்பிட்றது ஒரு முயற்சி தானுங்க ஆமாங்க நம்ம என் நம்ம ஒரு மனிதன் அவனுக்கு உயிர் இருக்கும் வரை முயற்சிக்கிறான் முயற்சியே இல்லாது இருக்கிறான்னா அவன் வந்து அந்த அந்த மனிதனோட உடலில் வந்து உயிர் இல்லை அப்படின்னு அர்த்தம் மீனம் ராசிக்காரங்களே குடும்பத்துல உங்களை புரிஞ்சுக்காத உங்க குழந்தைங்க உங்களுடைய எடுத்துக்கிட்டா உங்க கூட வேலை செய்ய சக ஊழியர்கள் உங்களை புரிஞ்சிருக்கவே மாட்டாங்க என்ன இது நம்மளுக்கு இது வேலைக்கு வரான் வேலையை பாக்கறான் போறான் இவனுக்கு நம்ம சப்போர்ட்டா இருக்கணுமா அந்த மாதிரி சொல்லுவாங்க நீங்க நல்லா வேலை செய்வீங்க அதனால மீனம் ராசிக்காரங்கள ஓனர் வந்து நல்லா மேனேஜர்லாம் அவங்க நல்லா பாராட்டுவாங்க இது பாராட்டுறத வந்து சக ஊழியர்களால் பொருள்படுத்த முடியாது நம்ம செய்கிற தானே இவங்களும் செய்யறாங்க அப்புறம் என்ன இவங்களுக்கு மட்டும் பாராட்டு நம்மளுக்கு நம்ம நம்ம செஞ்ச வேலையில என்ன குறைச்சல் இருக்குது அப்படின்னு உங்க கூட வேலை செய்கிற சக ஊழியர்கள் வந்து உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க நான் என்னங்க பண்ணுனேன் நான் கரெக்டாக தானே இருக்கேன் என்ன கண்டு எதுக்குங்க பொறாமைப்படுறாங்க ஆமாங்க அதுதாங்க மனிதனுடைய இயல்பே பொறாமல் இருக்க தாங்க செய்யும் பழகுனாதாங்க தெரியும் அவங்களுக்கு பொறாமல் இல்லாமல் போகும் வீக்னஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா பழகறதுக்கு கொஞ்சம் டைம் எடுப்பீங்க எல்லாத்துக்கிட்டேயும் வெளிப்படையா இருப்பீங்க அது இல்லைன்னு சொல்ல ஆனா ஒருத்தவங்க கிட்ட பழகறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் டைம் ஆகி அவங்க ஒரு உறவுன்னு நினைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க சந்தோஷமா பழகி உண்மைகளை அழுத்தனையும் சொல்வீங்க மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னென்னு பாத்தீங்கன்னா பூரட்டாதி நாலாவது பாதங்க உத்திரட்டாதிங்க ரேவதிங்க இந்த நட்சத்திரங்களில் உள்ளடக்கியதாங்க நம்மளுடைய மீனம் ராசிங்க உங்களுடைய இந்த திரி திரிகிரக யோகத்தினால உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பலன்கள்னு பார்த்தா நீதி நேர்மை உண்மை என்று எப்போதும் பாடுபடும் மீனம் ராசிக்காரங்களே நீங்கள் எதிர்பார்ப்புக்களை எளிதில் வெள்ளப் போகிறீங்க இந்த மாதம் எந்த ஒரு சின்ன விஷயம் கூட உங்களுக்கு லாபமாக தாங்க முடியும் முக்கிய நபர்களோட அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு கௌரவம் உண்டாக போகுதுங்க பூமி வாகனம் மூலம் ஆதாயம் கிடைக்கப் போகுதுங்க பண வரத்து அதிக அளவில் இருக்க போகுதுங்க தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்தபடி லாபம் இருக்குங்க வங்கியில நீங்க சேமிப்புகள் அதிகரித்து அதிகப்படுத்துவீங்க வாங்கிய கடனை திருப்பி செலுத்தி மனநிம் அடைவீங்க தொழில் தொடர்பான பயணங்கள் வெற்றில முடியும் செயல்திறமை மூலம் கடினமான பணியை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க மேலதிகாரியிடம் பாராட்டு கிடைக்கப் பெறுவீங்க அதிகாரம் செய்யும் பதவிகள் உங்களை தேடி வருங்க குடும்பத்துல மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகுங்க சுபகாரியம் நடக்குங்க திருமண முயற்சி மேற்கொண்டவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குங்க கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நிலவுங்க கஷ்டமில்லா சுக வாழ்க்கை இருக்க போகுதுங்க உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவும் உங்கள் வாழ்க்கையில சிறப்பாக இருக்குங்க நெடுநாளைய சங்கடம் எல்லாம் தீரப்போகுதுங்க பெண்களுக்கு எல்லாவற்றிலும் லாபம் கிடைக்குங்க மரியாதை அந்தஸ்து கூடுங்க எதிர்பார்ப்புகள் விலகுங்க மனதுல மகிழ்ச்சி நிலைச்சிருக்குங்க சந்தோஷம் நிலைச்சிருக்குங்க நிம்மதி நிலைச்சிருக்குங்க கலைத்துறையினர் எடுத்துக்கிட்டா வாக்குவன்மையால சிறப்பாக நடக்குங்க பழைய பாக்கிகள் வசூலாகுங்க எதிர்பாராத உறவுகள் உங்களை தேடி வருவாங்க எதிர்பார்த்த பணவரவு எதிர்பாரா பணவரவெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க உங்கள் வாழ்க்கையே அமோகமாக இருக்க போகுதுங்க மீனம் ராசிக்காரங்களே எதினும் கவனமாக இருக்கணுங்க அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க வெளியூர் பயணங்களின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குங்க கவலைப்படாதீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே உங்கள் வேலையை செஞ்சுட்டு வாங்க நிச்சயமாக உங்கள் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும் கடன் விவகாரத்தில் யோசி செயல்படுறது நல்லதுங்க மாணவிகளுக்கு கல்வியில கூடுதல் மதிப்பெண் கிடைக்க எடுக்கும் முயற்சியில சாதகமான வளன் கிடைக்குங்க நீங்க படிச்சா அதுக்கேத்த மதிப்பெண் நிச்சயமா கிடைக்குங்க மாணவ செல்வங்களே உங்களுடைய முயற்சியை மட்டும் கற்பட்டாதீங்க அடுத்ததாக நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த திருகிரக யோகம் எப்படி இருக்கும் முப்பத்தி ரெண்டு ஆண்டுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய அரிய சிம்மாசனம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி பாக்கலாங்க முதலாவதாக பூரட்டாதி நாலாவது பாதம் தெய்வ தரிசனங்களுக்காக பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்க போகுது உத்தியோகத்து இருப்பவர்களுக்கு பணியில் நிம்மதியான நிலை அடைக்கப் போகுது தொழில் வியாபாரம் செய்வர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுதுங்க எதிர்பார்க்க முதவிகள் சில தடைகளுக்கு பின் கிடைக்க போகுதுங்க கடன் பிரச்சனை குறைய போகுதுங்க முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு அரிய சிம்மாசனம் கிடைக்க போகுது உங்க சிம்மாசனத்துக்கு அடுத்தவங்களை மட்டும் விட்டு கொடுத்துடாதீங்க நல்லது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க பயன்படுத்தி நீங்க வாழ்க்கையில முன்னேற வழிய பாருங்க அடுத்ததாக உத்திரட்டாதி பண வரவுகளுக்கு பஞ்சம் இருக்காதுங்க எடுக்கும் காரியங்கள்ல வெற்றி கிடைக்குங்க கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படும் பூர்வீக சொத்துக்களால் சிறு சிறு விரயங்கள் உண்டாகும் புத்திர வழியில் மணக்கவலைகள் ஏற்படும் பொருளாதார மேன்மை சிறப்பாக இருப்பதால் குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் நல்ல அமோகமான வாழ்க்கையை வாழப்போறீங்க நீண்ட நாட்களாக நீங்க பட்ட கஷ்டத்துக்கான பலன் தான் இந்த அரிய சிம்மாசனம் முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கிடைக்க போகிய சிம்மாசனம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த சிம்மாசனம் உங்களுக்கானதா நீங்க தக்க வச்சுக்கணும் அதுலதான் உங்க திறமை இருக்கு அடுத்ததாக ரேபதி புதிய கூட்டாளிகள் சேருவார்கள் பண வரவுகள் தேவைக்கேற்ற மாதிரி இருக்கும் குடும்பத்துல தடைப்பட்டுக் கொண்டிருந்த திருமண சுபகாரியங்கள் எல்லாம் தடைகள் இன்றி நடக்கும் குழந்தை பேரு கிடைக்கும் சொத்து பிரச்சனை தீரும் சொந்த பூமி வண்டி வாகனங்கள் சொந்த புது புது ஆடைகளை வாங்கி ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி மகிழப் போகிறீர்கள் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை மேலும் சிறப்பாக இருக்க மீனம் ராசிக்காரர்களே இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க குல தெய்வத்தை பூர்த்தி செய்து வந்த வணங்கி வந்தீங்கன்னா உங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி நினைக்கும் நீங்க நினைச்சபடி எல்லா காரியங்களுமே நல்லபடியா முடியும் மனதை மட்டும் தளரவிடாம தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படுங்கள் மீனம் ராசிக்காரங்களே தோல்விக்கு இடமே கிடையாது ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் மீனம் ராசிக்காரங்களே நீங்க என்ன பண்ணணும் வாழ்க்கையில முன்னா என்ன பண்ணணும் தெரியுங்களா ஒரு சொல்லை ஒரு வருடம் சொல்வதற்கு முன் ஒண்ணுக்கு மூன்று முறை யோசித்து தான் அந்த சொல்லை சொல்ல வேண்டும் இதனால் நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா சொல்ல போறமல்ல அந்த நபருக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னா ஆறாஞ்சு ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் பழகும் போதும் செயல்படுங்க உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும் நன்றி வணக்கம்